வாடா.
கடைசி மூன்று நிமிடங்கள்.
உள்ளூர் சந்தை அணி நம்பிக்கை நம்பர் நைன் செட் ஆபரேட் பண்ண முத்துக்குமார் மாமா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த kabaddi போட்டிக்கு மைக் செட் ஆபரேட்டர் முத்துக்குமார் மாமா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தம்பி வாடா. ஏப்பா ரெண்டாயிரம் கொண்டு லைனா பேர் வாங்கப்பா. சும்மாதான் நின்னுட்டு இருக்கீங்க.
ஆடுகளம் ஆடுகளம் ஒன்றில் கடைசி நான்கு நிமிடங்கள்.
சரணே அனுப்பிவிடு நாலஞ்சு பேர்த்த.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி நான்கு நான்கு நிமிடங்கள்.
என்ன நடுவர் தீர்ப்பு உறுதியான இதுதானே, சண்டைக்கு போகாதீங்க.
கும்மிலாங்குளம் ஒன்பது புள்ளிகள், சந்தை ஆறு புள்ளிகள். ஃபேவர் ஆஃப் கும்மிலாங்குளம். ஆடுகளம் ஒன்று இந்த கடைசி மூன்று நிமிடங்கள்.
இந்த kabaddi போட்டிற்கு மைக் செட் ஆபரேட் பண்ண முத்துக்குமார் மாமா அவர்களுக்கு ஸ்ரீ உச்சங்காளியம்மன் kabaddi குழு சார்பாக ஒன்னாடு.
Time out for Kullur Santhai. ஆடுகளம் ஒன்று கடைசி இரண்டு நிமிடங்கள். இந்த ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடங்கள்.
குமிலாங்குளம் அணியினருக்கு third raid, third raid for Kumilankulam.
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். இரண்டாவது ஆடுகளத்தின் கடைசி ஐந்து நிமிடம்.
குமிலாங்குளம் அணியினர் பத்து புள்ளியும், குழுச்சந்தை அணியினர் ஏழு புள்ளியும்.
கையில வச்சுக்கோங்கண்ணே. டைம் கல்குறிச்சி third raid do or die.
அருமையான ஆட்டம். ஆடுகள் ஒண்ணுல அருமையான ஆட்டம்.
குமிலாங்குளம் அணியினர் பத்து புள்ளி, குழுச்சந்தை அணியினர் எட்டு புள்ளி. Time out for time out for Kumilankulam. Kumilankulam அணியினர் பதிமூணு, குழுச்சந்தை அணியினர் எட்டு. நடந்து முடிந்த இந்த ஆட்டத்தில் குமிலாங்குளம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பா
சிறப்பாக விளையாடிய குழுச்சந்தை அணியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் உச்சகாளியம்மன் kabaddi குழு சார்பாக.
குள்ளுச்சந்தை அணி நம்பர் நைன் காளி அவர்களுக்கு ஸ்ரீ உச்சகாளியம்மன் kabaddi குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
வாங்கிட்டு போனேன் வாங்கிட்டு போனேன் கொடுக்கறது.
குள்ளுச்சந்தை அணி நம்பிக்கை நம்பர் நைன் காளி அவர்களுக்கு ஸ்ரீ உச்சகாளியம்மன் kabaddi குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
மாப்பிள மாப்பிள பவுனு ரொம்ப பேசாம அடுத்த மேட்ச் அறிவிச்சு விடுப்பா.
ஆட்டம் இரண்டில் கடைசி மூன்று நிமிடம்.
பவுனு அடுத்த மேட்ச் அறிவிச்சு விடு, கச கசன்னு பேசாத.
என்ன வல்கட்டிக்கு பின்னாடி இருக்கிறவங்க அப்படியே கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்கண்ணே.
இந்த kabaddi போட்டியில் சிறந்த அணிக்கான பரிசை தட்டிச் செல்வது காளியம்மன் kabaddi குழு. குள்ளுச்சந்தை அணிக்கு ஸ்ரீ உச்சகாளியம்மன் kabaddi குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இவர்கள் விளையாட்டை மென்மேலும் தொடர ஸ்ரீ உச்சகாளியம்மன் kabaddi குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆடுகளம் இரண்டு கடைசி இரண்டு நிமிடம்.
வாங்க, ஆடுகளம் ஒண்ணுக்கு ராஜகாளியம்மன் kabaddi குழு தண்டியனேந்தல், அதனை எதிர்கொள்ளும் அணைக்கரைப்பட்டி. வாங்க வாங்கனே, தண்டியனேந்தல் அணைக்கரைப்பட்டி வாங்க. ராஜகாளியம்மன் kabaddi.